வணக்கம் நண்பர்களே, சிவாஅயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம இந்திராணியோட கம்பெனிக்கு வந்து ரித்திகா போகிறாங்க. இது என்னோட கம்பெனி, ஃபுல் அதிகாரத்தையும் நான் கைப்பற்றிட்டு இந்திராணியை ஓட விட்டுற வேண்டியதான் அப்படின்னு வந்து இப்போ தானடி நான் நுழைஞ்சிருக்கேன், இனி வந்து உனக்கு வைக்கிறேன்டி வேட்டு அப்படின்னு வந்து கம்பெனியில் கால் எடுத்து வைக்கிறாங்க. நீங்கள் யாருமா, இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, பெர்மிஷன் லெட்டர் இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாட்ச்மேன் கேட்குறாங்க. உடனே என்னது, என்ன பார்த்து யாரு நீ வந்து கேட்குறியா அப்படின்னு வந்து வெளுத்து எடுத்துறாங்க. அந்த வாட்ச்மேனை ஒரு அடி பலார்னி வைக்கிறாங்க. உடனே வந்து இந்த ராணிக்கு இந்த தகவல் வந்து பறக்குது. என்ன யாரு நீ யாடான்னு கேட்ட, நான் தான் செங்குட்டுவர் பரம்பரையோட மருமக ரித்திகா, கபிலனோட ஒய்ஃப் அப்படின்னு வந்து இந்த கம்பெனி எங்களோட கம்பெனி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது இந்திராணி மேடம் எங்கே அப்படின்னு வந்து கேட்குற நேரம் ஒரு மீட்டிங்கில் இருக்காங்க, அவங்க வரட்டும், நீங்கள் காவல் இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாருக்கு யார் காவல் இருக்குது, அப்படியெல்லாம் முடியாது, இந்திராணி இப்போ வர வைப்பீங்களா மாட்டிங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்க நேரம் நம்ம இந்திராணி வராங்க. எதுக்காக நீ வந்ததுமே அந்த வாட்ச்மேனை அடிச்சாரு அப்படின்னு வந்து அடிச்சா அப்படின்னு வந்து கேட்குற நேரம்னா, அண்ணி என்னையே யாருன்னு கேட்டுட்டாரு, என்னை விட மாட்டேன்னு சொன்னாரு, அதனால தான் அடித்தேன். ஆமாம், புதுசாக யாராவது வந்தால் இங்கே யாருன்னு விசாரிக்க தான் இவருக்கு டியூட்டி, அதனால் அவர் டியூட்டியை கரெக்டாக தான் செய்தார், நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்க வச்சுறாங்க. அதோட சாலினியை கூப்பிட்டு, இந்த பாருமா உனக்கு கீழே இவளை அசிஸ்டண்ட்டாக வச்சிக்க அப்படின்னு வந்து ரித்திகாவை சொல்கிறாங்க. அவளுக்கு பெரிய ஆப்பு கணங்கா இருக்குது. வீட்டுக்கு வராங்க. வந்த வேகத்தில் கல் கபிலன்ட்டையும் செல்வநாயகிட்டையும் குதி குதினி குதிக்கிறாங்க. இந்த வீட்டில் மருமகன் நுழைஞ்சி எனக்கு அவ்வளோ பெரிய அவமானம் ஏற்பட்டுட்டு இந்த இந்திராணியோட ஆட்டம் வர வர சரியில்லை, இந்திராணிக்கு ஒரு வேட்டை வைக்கணும் அத்தை அப்படின்னு வந்து செல்வநாயகி, கபிலன், ரித்திகா மூணு வரும் கை கோக்குறாங்க. இந்திராணி அவங்கள வெளுத்தெடுக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. ரித்திகா வந்து கம்பெனிக்குள்ளே நுழையிறாங்க. இது நம்ம கம்பெனி, நம்ம இப்போதானே வந்து நுழைஞ்சிருக்கோம், இனி இந்திராணியை சீட்டுக்கு நம்ம வச்ச உடனே ஆப்பு வைக்க வேண்டியதான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நீங்கள் யார், எதுக்காக இப்போ வந்திருக்கீங்க, இங்கே வர பெர்மிஷன் லெட்டர் இருக்கா அப்படின்னு வந்து நம்ம வாட்ச்மேன் வந்து ரித்திகாட்ட கேட்குறாங்க. என்னை பார்த்தா யாருன்னு கேட்குறீங்க, என்னை பற்றி தெரியலையா, நான் தான் கபிலனோட ஒய்ஃப். ஆமாம் நீங்கள் தான், சரி இருக்கட்டு, அதுக்கு பெர்மிஷன் லெட்டர் இங்கே யாரை பார்க்க வரணும் அப்படின்னு வந்து கேட்கணும்னா, என்னையே இவ்வளோ கொஸ்டின் பண்ணுவியாடா, இதெல்லாம் எங்கள் கம்பெனி அப்படின்னு வந்து அந்த இடத்துல பலார் பலார்னு ரெண்டு மூணு அறைய விடுறாங்க நம்ம வாட்ச்மேனுக்கு. இதை வந்து அங்கே கேமராயில் பார்த்துட்டே இருக்காங்க நம்ம இந்திராணி இந்த ரித்திகா நடந்துக்கிறது சரியில்லை, சரி வரட்டும், இன்னைக்கு தானே வாரா வரட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இருக்காங்க அமைதியாக. அதே நேரத்தில் பார்த்தோன்னா, மேடம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, மேடம் ஒரு மீட்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன மீட்டிங்காக இருந்தாலும் மீட்டிங்கை ரெண்டாவது வைக்கட்டும், அவங்ககிட்ட போய் சொல்லு, உங்கள் தம்பிக்கோட ஒய்ஃபு ரித்திகா வந்திருக்கான்னு சொல்லு, அவங்க ஆடி போவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இனி இந்த கம்பெனியில் எல்லாமே நாதாண்டா அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இந்த கேட்டோம்னா இந்திராணியை வந்து சொல்லி வாட்ச்மேன் வந்து சொல்ல போகிறாங்க, மேடம் வந்திருக்கவங்க ஒரு அடியும் விட்டுக்கிட்டு இப்போ வந்து உங்களையும் வந்து மீட்டிங்கை வந்து ரெண்டாவது வச்சுக்கிடணுமா, உங்களை வந்து பார்க்கணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தெரியும், நான் எல்லாமே இங்கேருந்து கேமராயில் பார்த்துட்டே தான் இருந்தேன் கம்ப்யூட்டரில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. உடனே வந்து வந்தவ இந்திராணி வராங்க. சொன்னேன்ல, நான் சொன்னேன்னு நினச்ச உடனே அவங்க வருவாங்க, நான் கூப்பிட்டா என் குரலுக்கு அவ்வளோ வேல்யூ அப்படின்னு வந்து ரித்திகா வந்து அப்படியே வந்து கெத்தாக நிற்கிறாங்க. அப்போதான் நம்ம இந்திராணி வந்து, இதே ரித்திகா முதல்ல வந்து இவங்க பெரியவர்கிட்ட மன்னிப்பு கேளு. எதுக்காக நீ நான் மன்னிப்பு கேட்கணும், இவங்க நமக்கு கீழே வேலை பார்க்கவங்க தானே, என்னட்டையே வந்து ஆயிரத்தெட்டு கொஸ்டின் கேட்டு எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. ஆமாம், அப்படி கேட்கறதுக்கு தான் இவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கோம், இவங்க வந்து யார் வந்தாலும் இப்படி தான் விசாரிப்பாங்க, அதுக்கு நீ உடனே கை நீட்டிடுவியா, இவங்களை அடித்தது நீ தப்பு, நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து வேற வழி இல்லாமல் நம்ம ரித்திகாவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு எல்லார் முன்னாடியும் இந்த இந்திராணி நம்ம மேலே அவமானத்தை கிரியேட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரி இப்போ கேட்காட்டா இவ விட மாட்டா அப்படின்னு வந்து மன்னிப்பையும் கேட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்திராணி கிட்ட மேடம் நம்ம ரித்திகா கேட்குறாங்க, அண்ணி நான் இப்போ என்ன போஸ்ட்ல இருக்கட்டும், சிஇஓ போஸ்ட் எனக்காண்டி இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ அதெல்லாம் இல்லை, இப்போ நீ கம்பெனியை பற்றியே ஃபுல்லாக தெரிஞ்சிக்கல, தெரிஞ்ச நாளாகும், சாலினி இங்கே வாங்க, உங்கள் கீழே அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிடுங்க இந்த ரித்திகால அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஆடி போகிறாங்க. என்ன, நான் அசிஸ்டண்ட் பதவிக்காக வந்தேன், நான் இந்த கம்பெனிக்கு ஓனர், அப்படி இருக்க நேரம் சாதாரண வேலைக்காரங்களுக்கு கூட அவங்க கீழே நான் வேலை பார்க்கதா, இது எனக்கு ஏற்பட்ட அவமானம், இந்த கம்பெனியில் பாதி சேரு என் கணவருக்கு இருக்கு, அப்படி இருக்க நேரம் நாங்கள் சொன்னதுதான் நடக்கணும், இந்த இந்திராணி பேச்சை எதுக்காக கேட்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம கோவமா காண்டாவி நிற்கிறாங்க நம்ம ரித்திகா. நான் இங்கே வந்து அப்படியெல்லாம் என்னால் அண்ணி வேலை பார்க்க முடியாது, அப்போ உன் விருப்பம் ரித்திகா, நீ வீட்டுக்கு கிளம்புனா கிளம்பிடலாம் அப்படின்னு வந்து இந்திராணியை சொல்ல அப்படியே வந்து கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்த வேகத்தில் நம்ம கபிலனுக்கிட்டையும் செல்வனாகிட்டையும் காட்டு காட்டுன்னு காட்டிடுறாங்க. இந்த வீட்டில் நம்மளுக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை, இங்கே தான் இல்லைன்னு பார்த்தா கம்பெனிலையும் ஒரு மரியாதையும் இல்லை. என்ன சொல்ல, செங்கோட்டுவர் பரம்பரையோட மருமகனா எனக்கே ஒன்றுமே இல்லை, எல்லாம் இந்திராணி கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அவ வேற வீட்டுக்கு வாழ போனவா, அவ இங்க இருந்து ஆட்சி செய்யா, ஒரே ஒத்தைக்கு வாரிசுனிட்டு நம்ம புருஷன் என் புருஷன் கபிலன் இருந்துட்டு அவருக்கு பொண்டாட்டி நான் போனா ஒரு மேலிவன் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த இந்திராணியோட ஆட்டம் வர வர ஓவரா ஆயிட்டு போயுது. சிவாய்க்கும் அயலிக்கும் கொடுக்க முக்கியத்துவம் என்னோட மருமக மகனுக்கு இவ கொடுக்க மாட்டேங்க, இவளெல்லாம் சரியா வந்து மாட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செல்வநாயகி கபிலன் வந்து கேட்குறாங்க. என்ன நடந்துட்டு ரித்திகா, நீ இவ்வளோ அக்கா மேலே கோவப்படுறியே, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் நம்ம கபிலன் கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து போக நேரமே வாட்ச்மேன் வந்து என்னை யாரு உள்ளுக்க போகக்கூடாது, பெர்மிஷன் லெட்டர் இருக்கா அப்படின்னு எல்லாம் தடுத்தாரு. அப்போ தான் நான் வந்து கேட்டேன், இந்த நான் வந்து இந்த வீட்டோட மருமக அப்படின்னு வந்து சொன்னோன்னே யாராக இருந்தாலும் இங்கே நான் உங்கள்கிட்ட அனுமதி கேட்டு தான் உங்களை உள்ள விடணுமா வேண்டாமான்னு சொல்ல முடியும்னு சொன்னேன் சொன்னாங்க. அதுக்காக நான் வந்து பலார் பலார்னு அடித்தேன். இது எங்களோட கம்பெனி, நாங்கள் உள்ளே வரதான் செய்வேன் அப்படின்னு வந்து நான் சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்பா அக்கா ஒன்றை சரியாக தானே அடிச்சிருக்கா, அவருக்கு டியூட்டியே அதுதானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீயும் வந்து உன் அக்கா பின்னாடி வந்து வாலாட்டாத, இந்த கம்பெ கம்பெனியில் பாதி ஷேர் நம்மளுக்கு இருக்க நேரம் எப்படி உங்கள் அக்கா மட்டும் இப்படி தலக்கணம் பிடிச்சி நடந்துக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி, அக்கா செய்கிறது தப்பு தான், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், அயலி சிவாக்கி கொடுக்க முக்கியத்துவம் நம்மளுக்கு கொடுக்க மாட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம இந்திராணி வீட்டுக்கு வராங்க. இங்கே செல்வனாகி கடுப்பாகி, இந்திராணி செய்யதெல்லாம் இப்போ தப்பாக இருக்குது, எதுக்கு ரித்திகாக சாதாரண எம்ப்ளாயி முன்னாடி வந்து நீ வந்து அவமானப்படுத்தின அப்படின்னு வந்து கேட்க நேரம் புரிஞ்சிக்காம பேசாதுங்க சித்தி, அவள் வந்து நடந்துக்கிறது தப்பு, யார் வந்து தப்பு செய்தாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறது கரெக்டு தானே. யார் ரித்திகா அவ்வளோ பெரிய மனுஷன், இத்தனை வருஷமாக நம்ம கம்பெனிக்காக நம்பிக்கையாக இருக்கவரை இவ அடித்தது தப்பு, அதுக்கு தான் மன்னிப்பு கேட்க வச்சேன். அதுவும் சரி, இவளுக்கு எதுக்கு மேனேஜர் பதவியெல்லாம் இருக்குல்ல, அப்படி இருக்குன்னா அசிஸ்டண்ட்டாக எதுக்காக விட்ட அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இவளுக்கு அந்த தொழிலை பற்றியே தெரியாது, அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் இப்போ பழகிறதுக்கு தான் விட்டுருக்கு. இது நல்லபடியாக வந்தால் அவளுக்கு பதவியை உயர்த்தலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு, இங்கே நான் வைக்கிறது தான் சட்டம், அது என்னோட கம்பெனி தான், என் உழைப்பில் தான் வந்திருக்கு அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி சாட நம்ம ரித்திவகாய செல்வநாயகி கபிலன் எல்லாம் பேயறிஞ்சது கணங்கா நிற்கிறாங்கங்க.